ஹாய் டியர்ஸ், நான் உங்கள் இனியா. இன்றைக்கி நம்ம சப்பாத்தி வித் பன்னீர் பட்டர் மசாலா பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி, உப்பு, பால் ஒரு அரை டம்ளர் வச்சுருக்கேன். அது ஆப்ஷனல் தான், வேணா வச்சுக்கலாம், இல்லைனாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குக்கிங் ஆயில் வச்சுருக்கிறேன். எப்படி சாஃப்டான தோ ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பால் விட்டு லைட்டாக பனைஞ்சிக்கலாம். உப்பு போட்டேன், பால் விடுறேன். பால் விட்டுட்டேன், இப்போ பனைஞ்சிக்கலாம். இனி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணலாம். மாவு இந்த ஸ்டேஜில் இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக குக்கிங் ஆயில் விட்டு நல்லா சாஃப்டாக இன்னும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணலாம். இப்போ ஒரு டூ மினிட்ஸ் ஆயிருக்கு. இன்னொரு டூ மினிட்ஸ் நம்ம இதே மாதிரி நல்லா சாஃப்டாக பனைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ மாவு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இனி நம்ம இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சிடலாம். இனி கிரேவி போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுக்காக பேனை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கிறோம். அதில் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி கட் பண்ணி போட்டிருக்கோம். இந்த பல்லாரி வந்து லைட்டாக வதங்கினா போதும். நான் இதை வந்து வதக்கிட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம். அதனால தான் ரஃப்பாக சாப் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜில் இதோட தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துருக்கோம். ஒரு டூ மினிட்ஸ் இதை மூடி வச்சிடலாம். தக்காளி இப்போ நமக்கு நல்லா சாஃப்டாகிடுச்சு. இப்போ நம்ம இதெல்லாம் என்னெல்லாம் ஆட் பண்ணணும்னு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்கிட்ட இருக்கிறதுனால நான் ஆட் பண்ணுறேன். அப்படி இல்லை நீங்கள் வெங்காயம் வதக்கும் போதே ஒரு பீஸ் இஞ்சும் நாலு பல்லு பூண்டும் சேர்த்துக்கலாம். பெருஞ்சீரகம், சின்ன ஜீரகம், ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் ஆனஸ் சேர்த்துக்கலாம். அது கூடவே masalas, chilli powder, Kashmiri chilli powder, கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக மல்லி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துடுறேன். இதெல்லாம் சேர்க்கும்போது கேஸ் வந்து சிம்மில் தான் இருக்கணும். இந்த மசாலாஸ் எதுவும் தீஞ்சு போயிடக்கூடாது. பக்கத்துலேயே கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு இதாகுதுன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. மசாலாஸ் எக்காரணம் கொண்டும் தீஞ்சு போயிடவே கூடாது, சரியா? இப்போ அந்த ஹீட்லேயே இதெல்லாம் நல்லா வதங்கிடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கூலானதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பன்னீர் வந்து சாஃப்டாக இருக்கணும், ரப்பர் மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணியை வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நேரம் போட்டு வச்சுருக்கிறேன். இப்படி போடுறதுனால ரப்பர் மாதிரி ஆகாமல் நமக்கு நல்லா சாஃப்டாட்டு கிடைக்கும் பன்னீர் வந்து. அந்த தக்காளி வதக்குனதை நல்லா வெளுதாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதில் வேணுங்கிற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர் போட்டிருக்கிறேன். ஆப்ஷனல் தான், பட்டர் இல்லைன்னா நீங்கள் குக்கிங் ஆயில் கூட விட்டுக்கலாம். இந்த பட்டரில் இப்போ நம்ம அரைச்சி வச்ச பியூரியை விட்டுக்கலாம். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கி. இப்போ உப்பு செக் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணுன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஆகிட வேண்டாம். இன்னும் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். இது நம்ம பச்சை வாசனை போக நல்லா வதக்கி அரைச்சதுனால இது ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்க வேண்டாம். கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் மூடி போட்டு சிம்மில் வச்சிடலாம். இப்போ இதோட கலரை பாருங்கள், ரொம்ப நல்லா வந்துருச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிருச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் உங்கள்கிட்ட இல்லைன்னா ஒரு அரை டம்ளர் பால் கூட சேர்த்துக்கலாம். க்ரீம் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதில் கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொதி வருது. நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இனி கொத்தமல்லி இலையும் பன்னீரையும் சேர்த்துக்கலாம். பன்னீர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் இருந்தால் போதும். ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா இது ரப்பராக மாறிடும். அதனால் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா வந்திருக்கு ரெசிபி. வாவ், யம்மியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்கள். Thank you. மல்லிசு நம்ம சப்பாத்தி மாவை இப்படி திரட்டி எடுத்துக்கலாம். நல்ல சூடான தோசைக்கல்ல போட்டுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் எதுவுமே விட வேண்டாம். இது ஒரு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு இன்னும் ஒரு நிமிஷம் ஆகட்டும். இப்போ நம்ம லைட்டாக மேலே ஆயில் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பபிள் பபிளாக வருதா? இனி அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா பூரி மாதிரி உப்பி வருது. நம்மளோட சப்பாத்தி ரெடி. இனி எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.